So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. Realme இருக்கிற Narzo seventy X பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுதுங்க. ஸோ எக்ஸாக்டாக டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Realme Narzo sixty எக்ஸோட சக்ஸஸ்னால் தான் இந்த Realme Narzo seventy X five G வந்து இந்தியன் மார்க்கெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு தரப்போகிறாங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த Realme Narzo seventy X five G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் வந்து லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. எப்போ லான்ச் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பிஎம்க்கு இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் இந்த ஃபோன் வந்து லான்ச் ஆக போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் Realme என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் வந்து வித்தின் the price range, அதாவது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. Five thousand mAh of battery with forty five watts of fast charging support இந்த ஃபோனில் உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஐபி ஃபிஃப்டி ஃபோர் வாட்டர் மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் தந்திருக்காங்க. டியூவல் செட்டப் கேமரா உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஃபிஃப்டி மெகா பிக்சல் உங்களுக்கு பிரைமரி கேமராவாக வந்துட்டு போகுதுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக லான்ச் ஆன Realme இருக்கிற பி ஒன் ஃபைவ் ஜி வந்து லான்ச் ஆயிருந்தது இந்தியன் மார்க்கெட்டில். ஸோ இந்த பி ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சீரிஸ் ஆஃப் ஃபோன்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா Realme Narzo seventy X வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனை பற்றி அஃபிஷியல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஃபீச்சர்ஸ்லாம் லீக் ஆகலை. பட் இருந்தாலும் நம்ம Realme Narzo sixty எக்ஸில் என்ன இருந்ததோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்க போகுதுங்க. அதாவது போன செப்டம்பர் லாஸ்ட் இயர் வந்து இந்த ஃபோன் லான்ச் ஆயிருந்தது. ஸோ அந்த ஃபோனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு லான்ச் ஆயிருந்தது. அந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு six point seven two inch full H D plus L C D display உங்களுக்கு தந்திருந்தாங்க. With one twenty hertz of refresh ரேட்டோட MediaTek Dimensity six one double zero processor கொடுத்துருந்தாங்க. Six G B RAM with one twenty eight G B ஸ்டோரேஜும் இருந்தது. டியூல் ரேட் செட்டப்பும் கேமரா கொடுத்துருந்தாங்க. அதில் பிரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவாக இருந்தது. டூ மெகா பிக்சல் போர்ட்ரேட் லென்ஸாகவும் இருந்தது. செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் மெகா பிக்சல் கொடுத்துருந்தாங்க. Five thousand mAh of battery with thirty three watts of fast charging support கொடுத்துருந்தாங்க வித் சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்டோட. ஸோ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேம் பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது five thousand mAh of battery கொடுத்துருக்காங்க with forty five watts of fast charging support இந்த ஃபோனில் இருக்குங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து ப்ராசஸர்லையும் பேட்டரி வந்து சேஞ்ச் இருக்க போதே தவிர கேமராலையும் டிஸ்பிளேலையும் மற்றும் இதோட ஸ்டோரேஜ்லையும் எந்த ஒரு மாற்றமும் இருக்க போகிறது கிடையாதுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒரு பட்ஜெட் ஆஃப் டுவெல் தௌசண்ட்குள்ளே, அதாவது லெவன் ட்ரிபிள் நைனுக்கு லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கவும் படுதுங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த Realme Narzo seventy X five G பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.